காஷ்மீரில் வீரமரணமடைந்த CRPF வீரர் சுப்பிரமணியன் குடும்பத்திற்கு ராம்கோசிமென்ட் நிறுவனம் சார்பில் 5 லட்சம் நிதியுதவி அளிக்கப்பட்டது. ராம்கோசிமென்ட் பொது மேலாளர் மணிகண்டன், துணை பொது மேலாளர் சுந்தரபாண்டியன், வணிக பொது மேலாளர் அசோகன், ஆலையின் முதுநிலை துணைத் தலைவர் ராமலிங்கம், மக்கள் தொடர்பு அதிகாரி KP Murugan மற்றும் அதிகாரிகள் சவலாப்பேரியில் உள்ள சுப்பிரமணியன் வீட்டிற்கு வந்து அவரது படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர். மேலும் சுப்பிரமணியன் மனைவியிடம் ராம்கோசிமென்ட் நிறுவனம் சார்பில் 5 லட்சத்துக்கான நிதி உதவியை வழங்கினர். மேலும் குடும்பத்தினருக்கு தேவையான வேலை வாய்ப்பும் வழங்கப்படுவதாக ராம்கோ நிறுவனத்தினர் தெரிவித்தனர்.
அப்படி ரைட்.
அப்படியே கொஞ்சம் சைடு சைடில் வந்து பண்ணுங்க.
சார் கொஞ்சம் சைடில் வாங்க. சார் சார் நீங்கள் சைடில், இந்த சைடில் வந்து.
சைடாக வந்தீங்கன்னா ஃபோட்டோ
அப்படியே அப்படியே இங்கே பாருங்க.
ம்.
ரைட்.
வாங்கம்மா.
அண்ணே வாங்க.
ஐயா அங்க பாருங்க. இங்க பாரு. இங்கிட்டு பார்த்தேன் செக்கு.
அண்ணே கொஞ்சம் பின்னாடி. அண்ணே அண்ணே கொஞ்சம் பின்னாடி. அண்ணே அண்ணே வாங்க சார்.
அவங்க முகத்தை காமி.
ஐயா அங்க பாருங்க. இங்க பாருல தாய்.
அப்படியே இருங்க
சார் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம்.
சார், அப்படியே இருங்க.
யாரு?
தம்பி அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ம்.
அது.